அனைத்து myv3 உறுப்பினர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு myv3 புதனுக்கு குரு பார்வை அதிகம் படும் காலம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், குரு பார்வை கோடி நன்மைகளை தரும் என்பது சொல்லியிருப்பேன். எனவே குரு பார்வை இன்னும் அதிகமாக அந்த புதனுக்கு படவில்லை. குரு பார்வை வானத்தில் இருக்கும் கிரக நகர்வுகள் அடிப்படையில் குரு பார்வை அந்த புதனுக்கு படும் காலத்தை நான் தெளிவாக விளக்கி இருக்கிறேன். குரு பார்வை நன்மை மட்டுமே செய்யும், அதை பார்ப்போம். இது இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று வானத்தில் இருக்கும் கிரகம் குரு 26 டிகிரியில் உள்ளார். குரு 26 டிகிரியில் ரிஷப ராசியில் உள்ளார். புதன் தன்னுடைய உச்ச வீடு கன்னி வீட்டில் 10 டிகிரியில் உள்ளார். இந்த குரு பார்வை 26 டிகிரி இந்த புள்ளியிலிருந்து அவர் இங்கு பார்ப்பது நேரடியாக இந்த 26 டிகிரி இந்த ராசிக்குள் இருக்கிற இந்த 26 டிகிரி புள்ளியை பார்ப்பார் நேரடியாக மைய புள்ளியை. அந்த புள்ளியிலிருந்து இந்த பக்கம் 15 டிகிரியும், இந்த பக்கம் இந்த ராசிக்குள் இருக்கிற இந்த பக்கம் 15 டிகிரியும், இந்த பக்கம் 15 டிகிரியும் பார்ப்பார் அவருடைய ஒளி வீச்சு. அப்படி படும் பொழுது இவர் 26 டிகிரியில் குருவின் அந்த மையப்புள்ளி 26 டிகிரியில் இந்த குருவுடைய ஒளி விழுகிறது இந்த கன்னி ராசிக்குள். புதன் 10 டிகிரியில் உள்ளார் இங்கு. அப்போ புதனுக்கு அந்த பார்வை படுகிறதா என்று பார்க்கும் பொழுது 26இல் 15ஐ கழியுங்கள். 26இல் 15ஐ கழித்தால் அப்போ 16 டிகிரி. இங்க 10இல் ஒரு புதன் இருக்கிறார். 16 டிகிரி கழிச்சு 26 டிகிரியில இங்க அந்த குருவுடைய புள்ளி விழுந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்று பார்க்கும் பொழுது 15 டிகிரியை கழித்தால் அவர் அவருடைய பார்வை 15 டிகிரிக்கு மேல் 16 டிகிரி உள்ளது. 16 டிகிரி 15 டிகிரி வெளிதான் இங்க பேக்ல இருக்கும். ஆனா புதன் 11 டிகிரி வரும் பொழுதுதான் அவருடைய அந்த லைட்டான 15 டிகிரி இங்க இருக்கிற பார்வையை லைட்டாகவே அந்த புதனுக்கு 11 டிகிரியில் நகரும் பொழுதுதான் கொஞ்சமாவதாக படும். எனவே இதே 26 டிகிரியில் இந்த புதன் வரும் பொழுது நேரடியாக ரெண்டு பேரும் ஒரே 26 டிகிரிக்குள் வரும் பொழுது அதிக ஒளியும் முழு ஒளியையும் குருவுடைய முழு பார்வை ஒளியையும் இந்த புதன் பெறுவார். குரு ஒரு வருடம் இந்த ராசிக்குள் இருப்பார், மெதுவாக நகருவார். ஆனால் புதன் ஒரு மாதம்தான் ஒரு வீட்டிற்குள் இருப்பார். சில நேரங்களில் 15 நாள், சில காலங்களில் 20 நாள், 25 நாள், இது போன்று வேகமாக நகரக்கூடிய கிரகம் இந்த புதன் கிரகம். அப்படி இருக்கும் பொழுது இவர் அடுத்து வேகமாக நகரப் போகிறார்.
நகர்ந்து இந்த குருவுடைய ஒளி 26 டிகிரியில் இங்கு விழுந்து கொண்டிருக்கிறது. மைனஸ் பண்ணா கூட 11 டிகிரி, இங்கு 11 டிகிரி வரை விழுந்து கொண்டிருக்கிறது. இவர் 10 டிகிரியில் தான் இந்த புதன் இருக்கிறார். அவர் 11 டிகிரி தொடும் பொழுது, புதன் நகர்ந்து வரும் பொழுது குரு பார்வை லைட்டாக அப்பொழுதுதான் பட ஆரம்பிக்கும். இன்னும் குரு பார்வை முழுமையாக இந்த புதனுக்கு பெறவில்லை, கொஞ்சம் கூட விழவில்லை. அதற்கடுத்து குரு பார்வை இன்னும் இவர் அதிகமாக நகர்ந்து நகர்ந்து அந்த 15 டிகிரிக்குள் 26 டிகிரியில் இந்த புள்ளியில் குரு பார்வை விழுகிறது. 11 டிகிரிக்கு மேல் இவர் நகர்ந்து அருகில் வர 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 மையப்புள்ளியாக 26 டிகிரிக்குள் கிட்ட இந்த பக்கம் 5 டிகிரியும் குருவுக்கு இவர் 19 டிகிரி, இந்த பக்கம் குருவுக்கு 30 டிகிரி, இந்த பக்கம் இந்த மாதிரி வரும் பொழுது இந்த புதன் வந்து 19 டிகிரி 30 டிகிரி இது போன்று வரும் பொழுது இந்த குருவுடைய முன்பின் 5 டிகிரி பார்வையை முழுமையான அதிக ஒளியை வந்து இந்த புதன் பெறுகிறது. எனவே அந்த காலகட்டத்தில் அதிக ஒளியை இந்த புதன் கிரகம் பெறுவதால் myv3 தொழிலுக்கு இந்த புதன் கிரகம்தான் தொழிலுக்கான அதிபதி. செல்போன், கம்ப்யூட்டர், கணினி, ஆப், டெக்னாலஜி எல்லா துறைக்கும், அறிவு சம்பந்தப்பட்ட எல்லா துறைக்கும் இந்த புதன் தான் அந்த தொழிலுக்கான கிரகம். எனவே இந்த வானத்தில் இருக்கும் இந்த ராசி கட்டம் அடிப்படையிலான இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து வானத்தில் 40% ராசி பலன் எப்பொழுதுமே 30 முதல் 40% பலன் மட்டுமே தரும். ஏன் மற்ற எல்லா தொழிலிலும் உள்ளவர்கள் இந்த புதனுடைய சம்பந்தப்பட்ட செல்போன் எல்லாமே டெக்னாலஜி துறை எல்லாமே வந்து தடையில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், அந்த நிறுவனத்துடைய தொழிலை நடத்தும் அந்த எம்டி, மற்ற சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாம் இருக்கும், அதுக்கும் இந்த புதன் தான் தொழிலுக்கான அதிபதி. அது தடைகள் இல்லாமல் myv3 போல் தடை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், அவருடைய எம்டி, அந்த நிறுவனத்துடைய எம்டியுடைய ஜாதகம் வந்து பெரிய எதிரி தொல்லை இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில், அதே போன்று தடை இல்லாமல் சிறை வாசம் அனுபவிக்கும் காலம் இல்லாமல், அது போன்று அவர்களுடைய தடை இல்லாத காலமாக அந்த எம்டியுடைய ஜாதகத்தில் இருக்கும். அதனால் அந்த தொழிலை அவர்கள் சிறப்பாக, அந்த எம்டியும் அந்த தொழிலுக்கான ஓனரும் சிறப்பாக அந்த தொழிலை நடத்தி வருகிறார்கள். எனவே இது வந்து வானத்தில் பொதுவாக அனைத்து தொழிலுக்கு உள்ளவர்களுக்கும் இது பொதுவான விஷயம். இப்பொழுது அவர்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் மற்ற தொழிலில் உள்ள இந்த புதன் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு அவர்கள் ஒரு 40% மட்டும் பேக்கப், இவ்வளவு நாள் ஒரு 6 மாதமாக 40% மட்டும் பேக்கப் இருந்திருக்கும். இது 60% அவங்களுடைய யோக காலமாக அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த நிறுவனத்தில் இருந்தவர்களுக்கு இருந்திருக்கும். அதனால் அவர்களுக்கு அந்த 60% அப்படியே கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் சுமாராக டல்லா இருந்திருக்கும் தொழிலில். ஆனால் இப்பொழுது புதனும் வானத்தில் நகர்ந்து குரு பார்வையை இன்னும் அதிகம் பெறும் பொழுது அவர்கள் இன்னும் அதிகமாக அந்த software, IT field, technology, computer சம்மந்தப்பட்ட, செல்போன் சம்மந்தப்பட்ட துறை இன்னும் டெவலப் ஆகும். இவருக்கு தனிப்பட்ட ஜாதகம் நமக்கு தெரியவில்லை. தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் இவருக்கு இந்த சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும் என்ற இந்த காலத்திலிருந்து இந்த காலகட்டம் வரை myv3 MD சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும் என்பது தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம்.
இப்பொழுது 40% பலனா நன்மையாவது நடக்க வேண்டும் இந்த குரு பார்வை மூலியமாக இந்த புதன் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ள அனைவருக்கும், இன்க்ளூடிங் இந்த myv3 தொழிலுக்கும் 40% நன்மையாக கண்டிப்பாக நடந்தே தீர வேண்டும். ஏன்னா வானத்தில் உள்ள கிரகம் நகர்வை வந்து ராசி பலனாக சொல்வது 40% பலன் மட்டுமே நடக்கும். மீதி 60% வந்து அவருடைய பிறந்த ஜாதக அடிப்படையில் நடக்கும். எனவே இப்பொழுது கண்டிப்பாக 40% கண்டிப்பாக இந்த குரு பார்வை அதிகமாக நெருங்கி விழும் பொழுது இந்த புதனுக்கு அந்த தொழிலில் உள்ளவர்கள் 40% கண்டிப்பாக நல்லவைகள் நடைபெறும். அவருடைய பிறந்த ஜாதகத்தில் அந்த நிறுவனத்தை நடத்தும் ஓனர் எம்டியுடைய பிறந்த ஜாதகத்தில் அவர்களுக்கு அப்பொழுது நல்ல காலம் தொடங்குமானால் 100% நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். எனவே அது அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும். தசா புத்தி அந்தரங்கள்னு சொல்லுவார்கள். பராசரர் மகரிஷி அருளிய அந்த பிறந்த நேரத்தை வைத்து அவர்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் வரும், எந்தெந்த காலகட்டத்தில் உயர்வு வரும் என்பது 60% பலன் எங்கு உள்ளது என்றால் அவருடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கும். ஒவ்வொரு ஓனருடைய பிறந்த ஜாதகத்திலும் அந்த எம்டியுடைய பிறந்த ஜாதகத்திலும் அந்த நிறுவனத்திற்கு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது, அப்போ புதனுடைய பார்வை எப்பொழுது இந்த குரு பார்வை வந்து இந்த புதனுக்கு எப்பொழுது அதிகம் விழுகிறது என்று பார்த்தால், இந்த குரு பார்வை வருகின்ற அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஒரு 8 டிகிரிக்குள் இந்த குரு பார்வை இந்த புதனுக்கு விழுகிறது. அன்று முதல் 8 டிகிரியில் கொஞ்சம் அதிக ஒளி படத் தொடங்கும். 8 டிகிரியில் குரு பார்வை அக்டோபர் 4ஆம் தேதி முதல் அதற்கடுத்து விலகி இந்த பக்கம் 8 டிகிரி, இந்த பக்கம் 8 டிகிரி குரு பார்வையுடைய இந்த பக்கம் 8 டிகிரி அக்டோபர் 11ஆம் தேதி வரை இந்த பக்கம் 8 டிகிரி பார்வையும், அப்படி அவர் தொடர்ந்து 8 டிகிரியில் அக்டோபர் 4ஆம் தேதி குரு பார்வை பட ஆரம்பித்து அக்டோபர் 8ஆம் தேதி நேரடியாக குருவின் 26 டிகிரி அதே பார்வையை ரெண்டு பேரும் 26 டிகிரி 26 டிகிரி 27 டிகிரி ரெண்டு பேரும் ஒரே டிகிரியில் இருப்பார்கள் அக்டோபர் 8ஆம் தேதி. அதற்கு பிறகு அக்டோபர் 11ஆம் தேதி வரை அந்த பக்கத்தில் அந்த 5 டிகிரி பக்கத்தில் அவருடைய பார்வை வீச்சு விழுந்து கொண்டே இருக்கும். எனவே அக்டோபர் 4ஆம் தேதி முதல் அக்டோபர் 11ஆம் தேதி வரை குரு கிரகத்துடைய ஒளி அதிகம் இந்த புதனுக்கு விழுகிறது. இந்த புதன் கிரகத்தின் மீது இந்த குரு கிரகத்துடைய அந்த ஒளி வந்து சுப ஒளி விழுகிறது. அந்த காலகட்டத்தில் 40% இந்த புதனுக்கு சுப மாற்றங்கள், சுப சந்தோஷமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த புதனுக்கு நடக்கப் போகிறது.
அந்த நிறுவனத்தை நடத்தும் எம்டியுடைய அந்த அவருடைய ஜாதகத்திலும் அந்த காலத்தில் ஒரு சிறை வாசம் முடியும் காலமாக இருந்து நல்ல காலமாக தொடங்கும் பொழுது 100% பெரிய உயர்வான பலனை இங்கு 40% வானத்தில் உள்ள கிரக அடிப்படையில் அவருடைய தனிப்பட்ட ஜாதக தசாபுக்தி அடிப்படையில் நல்ல காலம் பிறந்தால் 100% பலன் இது போன்று அமையும். எனவே 40% நல்ல பலனை கண்டிப்பாக அக்டோபர் 4ஆம் தேதி முதல் அக்டோபர் 11ஆம் தேதி வரை இந்த புதன் கிரகம் குரு பார்வை அதிகம் பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் குரு கண்டிப்பாக அவருடைய சுப ஒளியை புதன் மீது படுகிறது. அதனால் சந்தோஷமான நிகழ்வுகள் 40% இந்த புதன் தொழிலில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக வானத்தின் கிரக நகர்வுகளுக்கு அடிப்படையில் நடந்தே தீரும் என்பதை தங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அனைத்து myv3 உறுப்பினர்களும் பல்வேறு வகையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அது எனக்கும் மிகவும் வருத்தம் அளிக்கிறது. எனவே பல பேர் கமெண்ட்ஸ்லையும் என்ன சார் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருந்தால் சொல்லுங்கன்னு ஒரு லேடியும் போட்டிருந்தாங்க கமெண்ட்ல. சில பேர் கண்ணீர் விழு விழு அழுற மாதிரி சில மெசேஜையும் போட்டிருந்தாங்க. பல பேர் வந்து myv3 உறுப்பினர்கள் ஃபோன் மூலியமாக தொடர்பு கொண்டு, சார் இவ்வளவு நாளாக உங்களுடைய பலனை கேட்டு தான் நம்பிக்கையோடு ஓரளவுக்காவது நாங்கள் நிம்மதியாக இருந்தோம், இல்லை என்றால் நாங்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய நிலையெல்லாம் போயிருக்கும். உங்களுடைய ஜாதக கணிப்பை நீங்கள் கூறுவது எதிர்காலம் நல்லா இருக்கிறது சொல்லுவதை கேட்டுதான் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் கொஞ்சமாவது நல்ல காலம் வருகிறதா என்று பார்த்து அதாவது எங்களுக்கு சொல்லுங்கள், அது எங்களுக்கு ஒரு மன ஆறுதலாக இருக்கும் என்பதை பல பேர் ஃபோன் போட்டு என்னை தொடர்பு கொண்டு கூறினீர்கள். உங்களுக்காக myv3யில் உள்ள உங்கள் நல்ல மனிதர்களுக்காக இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். myv3யில் உள்ள அந்த அன்பான ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ள அந்த நல்ல மனிதர்களுக்காக என்னுடைய வீடியோவை பதிவிடுகிறேன். அவர்கள் மட்டும் என்னுடைய வீடியோவை பாருங்கள். myv3யில் மற்றவர்கள் ஜோதிட நம்பிக்கை அற்றவர்களும் மற்றவர்களும் எதிர்ப்பார்கள், myv3 எதிர்ப்பாளர்களும் அவர்களெல்லாம் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். எனவே myv3யில் உள்ள நல்ல உறுப்பினர்களுக்கு மட்டும், நல்ல மனிதர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஆறுதலாக இருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்பதை நான் உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்காலம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. கிரகங்கள் நன்மையும் தரும், தீமையும் தரும். எனவே அதனால் தீமை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய விஷயங்களை நாம் இருக்க வேண்டும். நன்மை வரும் பொழுது பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறோம். எனவே தீமையில் யாரும் தவறான எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அனைவரும் சந்தோஷமான எதிர்காலம் உள்ளது என்பதை நம்பிக்கையுடன் காத்திருங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.